எல்லாரும் நைட்டு தூங்க போனதுக்கப்புறம் திடுதிப்புன்னு எந்திரிச்சு வந்து பாஸ்தா இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா போன வாரம் பாஸ்தா செஞ்சு கொடுத்து விட்டப்ப ஸ்கூல் விட்டு வந்த உடனே பாப்பா என்ன சொன்னான்னா, அம்மா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாஸ்தா ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, எப்படி செய்வீங்கன்னு கேட்டாங்க அப்படின்னாங்க. சரி வந்து பசங்களுக்கு திருப்பி செஞ்சு கொடுத்து விடலாமேன்னு சொல்லி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இதில் மெயின் இன்க்ரீடியன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி தான். தக்காளி நிறையா எடுத்துக்கணும். ஒரு பேருக்கு ஒரே ஒரு வெங்காயம். இது வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அது கூடவே கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சு எடுத்துக்க வேண்டியதான். ஒரு கடாயில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றி ஃப்ளேவருக்கு 2 பச்சை மிளகாய் அரைச்சி வச்ச பேஸ்ட்டு, அது கூடவே மஞ்சத்தூள் லேசாக, மட்டன் மசாலா இல்லை சிக்கன் மசாலா ஏதாவது ஒன்று. இங்கே மேகி மசாலா கிடைக்கும், அதில் ஒரு சின்னதாக ஒரு 2 க்யூப் அளவுக்கு போட்டு விட்டுட்டேன். ஒரு 18 விசில் வேக வச்சுருந்தேன் பாஸ்தாவை, அதையும் அது கூட வந்து சேர்த்துட்டேன். பாஸ்தா வேக வைக்கும் போது உப்பு போட்டிருந்தேன். கடைசியில் வந்து ஓரிகோனோ, அப்புறம் வந்து கஸ்தூரி மெத்தி, அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி இறக்கிட்டா ரெடி ஆயிடுச்சு. லஞ்ச் பாக்ஸ்க்கு பிடிச்ச டிஷ் இருந்தாலே செம்ம ஹாப்பியாக கிளம்பிடுவாங்க.